உங்க கையில ஒரு ஆலோவேரா இருக்கா? தென் உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய பாதி பிரச்சனையும் பறந்து போயிரும். ஸோ ஆலோவேரா பத்தின 10 சூப்பரான விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1, ஆலோவேராவை நீங்க சின்ன சின்னதா கட் பண்ணி இந்த மாதிரி உங்க கண்ணில் வச்சீங்க அப்படின்னா டார்க் சர்க்கிள் பறந்தே போயிருங்க. நம்பர் 2, உங்க வீட்ல பெயிண்ட் அடிக்க போறீங்க அப்படின்னா ஆலோவேராவை உங்க கையில இந்த மாதிரி தடவிட்டு பெயிண்ட் அடிச்சீங்க அப்படின்னா உங்க கையில பெயிண்ட் எதுவுமே ஒட்டாது. நம்பர் 3, உங்க முடிய ரொம்ப ரொம்ப அழகா ஸ்டைலா மாத்தணுமா? தென் ஆலோவேரா யூஸ் பண்ணுங்க. உங்க ஹேர் ரொம்ப அழகா ஸ்டைலா மாறிடும். நம்பர் 4, உங்க காலோட விரல்ல அழுக்கு சேர்ந்தா ஆலோவேரா யூஸ் பண்ணுங்க, அந்த அழுக்கெல்லாம் மறைஞ்சே போயிடும். நம்பர் 5, உங்க லிப்ஸ் ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னா ஆலோவேரா யூஸ் பண்ணுங்க, உங்க லிப்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப பளபளன்னு சூப்பரா ஆயிரும். நம்பர் 6, உங்க உடம்புல பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா ஆலோவேரா யூஸ் பண்ணுங்க, அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே மாறிடும். நம்பர் 7, வீட்லயே நீங்க ஃபேஸ் மாஸ்க் பண்ண போறீங்க அப்படின்னா டிஷ்யூ பேப்பரை உங்களோட ஃபேஸோட ஷேப் கட் பண்ணிட்டு அந்த பேப்பர்ல ஆலோவேரா தடவி உங்களோட ஃபேஸ்ல வந்து ஒட்டுங்க. நம்பர் 8, உங்க கையில சூடு பட்டுருச்சு அப்படின்னா ஆலோவேரா வந்து யூஸ் பண்ணுங்க. இதனால புண்ணு வந்து சீக்கிரமா ஆறிரும் அண்ட் கை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குணமாயிரும். நம்பர் 9, ஆலோவேரா கூட கொஞ்சம் தயிர் அண்ட் ரோஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி உங்க முகத்துல தடவிங்க அப்படின்னா உங்க முகம் வந்து ரொம்ப பளபளன்னு சூப்பர்பா க்ளோயிங் ஆகும். நம்பர் 10, ஆலோவேரா ரொம்ப கசப்பா இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் நேரம் நிறுத்தி வைங்க, கசப்பு வந்து மாறிடும்.